சம்பந்தர் தேவாரம். திருநள்ளாறும் திருஆலவாயும் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பாடக மெல்லடி பாவையோடும் படுபிண காடிடம் பற்றி நின்று நாடகமாடு நல்லாருடைய நம் பெருமானிது என் கொள் சொல்லாய். பாடக மெல்லடி பாவையோடும் படுபிண காடிடம் பற்றி நின்று நாடகமாடு நல்லாருடைய நம் பெருமானிது என் கொள் சொல்லாய். சூடக முன் கை மடந்தை மார்கள் துணைவரொடும் தொழுதேத்தி வாழ்த்த. சூடக முன் கை மடந்தை மார்கள் துணைவரொடும் தொழுதேத்தி வாழ்த்த. ஆடக மாட நெருங்கு கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. ஆடக மாட நெருங்கு கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. திங்களம் போதும் செழும் புனலும் செஞ்சடை மாட்டயல் வைத்துகந்து. திங்களம் போதும் செழும் புனலும் செஞ்சடை மாட்டயல் வைத்துகந்து. நங்கண் மகிழு நல்லாருடைய நம் பெருமானிது என் கொள் சொல்லாய். நங்கண் மகிழு நல்லாருடைய நம் பெருமானிது என் கொள் சொல்லாய். பொங்கில மென்முலையார்களோடும் புனமயில் ஆட நிலமுலைக்கும். பொங்கில மென்முலையார்களோடும் புனமயில் ஆட நிலமுலைக்கும். அங்கழ கச்சுதை மாட கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. அங்கழ கச்சுதை மாட கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே.
தண்ணறு மத்தமும் கூவிலமும் வெண்தலை மாலையுந் தாங்கியார்க்கும். தண்ணறு மத்தமும் கூவிலமும் வெண்தலை மாலையும் தாங்கியார்க்கும். நண்ணலரிய நல்லாருடைய நம் பெருமானிது என்கொல் சொல்லாய். நண்ணலரிய நல்லாருடைய நம் பெருமானிது என்கொல் சொல்லாய். புண்ணிய வாணரும் மாதவரும் புகுந்துடனேத்த புனையிழைந்தார். புண்ணிய வாணரும் மாதவரும் புகுந்துடன் ஏத்த புனையிழையார். அண்ணலின் பாடல் எடுக்கும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. அண்ணலின் பாடல் எடுக்கும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. பூவினில் வாசம் புனலிற் பொற்பு புதுவிரை சாந்தின் நாற்றத்தோடு. பூவினில் வாசம் புனலிற் பொற்பு புதுவிரை சாந்தின் நாற்றத்தோடு. நாவினிற் பாடல் நல்லாருடைய நம் பெருமானிது என்கொல் சொல்லாய். நாவினிற் பாடல் நல்லாருடைய நம் பெருமானிது என்கொல் சொல்லாய். தேவர்கள் தானவ சித்தர் விச்சாதாரர் கணத்தோடும் சிறந்து பொங்கி. தேவர்கள் தானவ சித்தர் விச்சாதாரர் கணத்தோடும் சிறந்து பொங்கி. ஆவினில் ஐந்து கந்தாட்டும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. ஆவினில் ஐந்து உகந்தாட்டும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே.
செம்பொன்செய் மாலையும் வாசிகையும் திருந்து புகையும் அவியும் பாட்டும். செம்பொன்செய் மாலையும் வாசிகையும் திருந்து புகையும் அவியும் பாட்டும் நம்பும் பெருமை நல்லாருடைய நம் பெருமானிது என் கொள் சொல்லாய். நம்பும் பெருமை நல்லாருடைய நம் பெருமானிது என் கொள் சொல்லாய். உம்பரும் நாகருலகந்தானும் ஒளிகடல் சூழ்ந்த உலகத்தோறும். உம்பரும் நாகருலகந்தானும் ஒளிகடல் சூழ்ந்த உலகத்தோறும் அம்புத நாள்களால் நீடும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. அம்புத நாள்களால் நீடும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. பாகமும் தேவியை வைத்து கொண்டு பைவிரி துத்திப்பரிய பேழ்வாய். பாகமும் தேவியை வைத்து கொண்டு பைவிரி துத்திப்பரிய பேழ்வாய். நாகமும் பூண்ட நல்லாருடைய நம் பெருமானிது என் கொள் சொல்லாய். நாகமும் பூண்ட நல்லாருடைய நம் பெருமானிது என் கொள் சொல்லாய். போகமும் நின்னை மனைத்து வைத்து புண்ணிய நன்னும் புணர்வு பூண்ட. போகமும் நின்னை மனத்து வைத்து புண்ணிய நன்னும் புணர்வு பூண்ட ஆகமுடையவ சேரும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. ஆகமும் உடையவ சேரும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே.
கோவண ஆடையும் நீறு பூச்சும் கொடுமழு ஏந்தலும் செஞ்சடையும். கோவண ஆடையும் நீறு பூச்சும் கொடுமழு ஏந்தலும் செஞ்சடையும். நாவன பட்டு நல்லாருடைய நம் பெருமானிது என் கொள் சொல்லாய். நாவன பட்டு நல்லாருடைய நம் பெருமானிது என் கொள் சொல்லாய். பூவனமேனி இளைய மாதர் பொன்னும் மணியும் கொழித்தெடுத்து. பூவனமேனி இளைய மாதர் பொன்னும் மணியும் கொழித்தெடுத்து. ஆவண வீதியில் ஆடும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. ஆவண வீதியில் ஆடும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. இலங்கை ராவணன் வெற்பெடுக்க எழில் விரலூன்றி இசை விரும்பி. இலங்கை ராவணன் வெற்பெடுக்க எழில் விரலூன்றி இசை விரும்பி. நலங்கொள சேர்ந்த நல்லாருடைய நம் பெருமானிது என் கொள் சொல்லாய். நலங்கொள சேர்ந்த நல்லாருடைய நம் பெருமானிது என் கொள் சொல்லாய். புலன்களை செற்று பொறியை நீக்கி புந்தியிலுந்தி நினை சிந்தை செய்யும். புலன்களை சேற்று பொறியை நீக்கி புந்தியிலுந்தி நினை சிந்தை செய்யும். அலங்கள் நல்லார்கள் அமரும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. அலங்கள் நல்லார்கள் அமரும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே.
பனியிடை மாலும் மலரினோனும் பன்றியும் வென்றி பறவையாயும். பனியிடை மாலும் மலரினோனும் பன்றியும் வென்றி பறவையாயும் நணுகலரிய நல்லாருடைய நம் பெருமானிது என் கொள் சொல்லாய். நணுகலரிய நல்லாருடைய நம் பெருமானிது என் கொள் சொல்லாய். மணியொலி சங்கொலியோடு மற்றை மாமுரசின்னொலி என்று மோவாம். மணியொலி சங்கொலியோடு மற்றை மாமுரசின்னொலி என்றும் மோவாம். தனி கிளர் வேந்தர் புகுதும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. தனி கிளர் வேந்தர் புகுதும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. தடுக்குடை கையரும் சாக்கியரும் சாதியில் நீங்கிய வத்தவத்தர். தடுக்குடை கையரும் சாக்கியரும் சாதியில் நீங்கிய வத்தவத்தர். நடுக்குட நின்ற நல்லாருடைய நம் பெருமானிது என் கொள் சொல்லாய். நடுக்குற நின்ற நல்லாருடைய நம் பெருமானிது என் கொள் சொல்லாய். எடுக்கும் விழவும் நன்னாள் விழவு விரும்பலியின் பினோடெத்திசையும். எடுக்கும் விழவும் நன்னாள் விழவும் இரும்பலியின் வீணோடெத்திசையும். அடுக்கும் பெருமை சேர்மாட கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. அடுக்கும் பெருமை சேர்மாட கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே.
அன்புடை யானை அரணை கூடல் ஆலவாய் மேவியதென் கொல்லொன்று. அன்புடை யானை அரணை கூடல் ஆலவாய் மேவியதென் கொல்லொன்று. நன்புனை நாதனை நல்லாற்றானை நயம் பெற போற்றி நலங்குலாவும். நன்புனை நாதனை நல்லாற்றானை நயம் பெற போற்றி நலங்குலாவும். பொன்புடை சூழ்தரு மாடக்காழி பூசுர ஞான சம்பந்தன் சொன்ன. பொன்புடை சூழ்தரு மாடக்காழி பூசுர ஞான சம்பந்தன் சொன்ன. இன்புடை பாடல்கள் பத்தும் வல்லார் இமையவர் ஏத்த இருப்பர் தாமே. இன்புடை பாடல்கள் பத்தும் வல்லார் இமையவர் ஏத்த இருப்பர் தாமே. இமையவர் ஏத்த இருப்பர் தாமே. திருச்சிற்றம்பலம்.